மன உளைச்சல் மன உளைச்சல் நம்ம தான் கஷ்டப்பட்டுக்கணும். சரியா? விளையாட்டை விளையாட்டாக பாருங்கள், ரொம்ப சீரியஸாக நினச்சிட்டு பார்க்க வேணாம். ஏன்னா இந்த சீசன் இல்லைன்னா அடுத்த சீசனில் வின் பண்ணுவாங்க. சரியா? யானைக்கும் அடி சறுக்கும். சரியா? எவ்வளோ பெரிய டீமாக இருந்தாலும் அடி சறுக்கும், ஒன்றும் பண்ண முடியாது. நிலைமை எப்படி, பிச்சோட தன்மை எப்படி இருக்கலாம், வீரரோட தன்மை எப்படி இருக்கலாம், ஏன்னா பிச்சோட தன்மைக்கு தகுந்த மாதிரி விளையாண்டுருக்கலாம், ரொம்ப அடித்தாங்கன்னா விக்கெட் போகிற மாதிரி இருந்திருக்கலாம். பல்வேறு விதமான காரணமாக இருக்குது. நம்ம அதில் போய் பூந்தெல்லாம் பார்க்க முடியாது. சரியா? நீ மன உளைச்சல் எதுக்காகிற? நம்ம உடம்பு சரியில்லைன்னா நம்ம ஃபீல் பண்ணுறதில்ல, கரெக்டாக? அப்படி ரசித்து ருசித்து போய் பார்த்துட்டு ரொம்ப பதட்டப்பட்டு பாதிக்கப்படுறது உனது உடம்பு தான். சரியா தம்பி? வயசு சின்ன வயசாக இருக்கிற, அதனால் ஒன்றும் இல்லை. வயசாகும்போது ரொம்ப சிரமப்படணும். இப்போ இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக தேங்கப்படுது உடம்புல பிரச்சனைகள். அதனால் ஜாலியாக போய் பாரு, ரொம்ப டேக் it easy எடுத்துக்க, விளையாட்டை விளையாட்டாக பாரு. இந்த விளையாட்டு இல்லைன்னா அடுத்த விளையாட்டு, அவங்களுக்கு சம்பளம் வந்துடும். சரியா? இந்த மேட்ச் விளையாடலேன்னு சம்பளம் தராமல் இருக்க மாட்டாங்க. இந்த மேட்ச் சம்பளம் வரும், அடுத்த சீசனில் விளையாடுவாங்க. நம்ம விளையாட்டை விளையாட்டாவே பார்ப்போம். சரி, எதுக்கு சீரியஸ் ஆகணும்? நீ எதுக்கு சீரியஸ் ஆகிற? மன உளைச்சல் உனக்கு எதுக்கு? ஜாலியாக போகிறியா, ஜாலியாக விளையாட்டை பார்க்குறியா, பார்த்துட்டே இரு, அவ்வளோதான். நம்ம அடுத்தடுத்து வேலையை, நம்மளுக்கு வேலை இருக்குது, வேலைக்கு போகணும், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது, நம்மளோட வாழ்க்கை இருக்குது. கரெக்டாக? இதுக்கெல்லாம் மன உளைச்சல் ஆக தேவையில்லை எனது கருத்து தம்பி. சரியா? உனக்கு வேண்டி சொல்கிறேன். எல்லாருமே தான் நிறைய பேர் பார்த்து ரொம்ப சின்சியராக கைதட்டி அழுதுட்டு புலம்பிட்டு எல்லாம் இருக்க வேண்டாம். எல்லாருக்குமே ஒவ்வொருத்தங்களோட வாழ்க்கை இருக்குது. சரிங்களா? கிரிக்கெட் வீரருக்கு சம்பளம் வரும். சரியா? அவங்க வாட்டுக்கு வந்துட்டு அவங்க வாட்டுக்கு போவாங்க. அவங்க இரு மேட்ச் இல்லைன்னா இன்னொரு மேட்ச். நம்மளோட ரசிகர் அதிகமாக இருக்கும்பொழுது அவங்க கைத்தட்டும் பொழுது அந்த டீம் வின் பண்ணும். ரொம்ப தோத்தாலுமே ரொம்ப கஷ்டமாக இருந்தாலுமே அடுத்த டீமில் விளையாடக்கூடிய ஆப்போசிட் டீமில் விளையாடக்கூடியவங்க இந்தியா பிளேயர் தானே, அவங்க ஜெயிச்சாலும் நல்லது. அதில் ஒரு பிளேயரை நம்ம பிளேயரு இந்தியன் கிரிக்கெட் டீமில் விளையாடுறவங்களா இருப்பாங்க, சப்ஜெக்டாக இருப்பாங்க. அவங்கள நினச்சி பெருமைப்பட்டுக்குங்க. மனசில் நினச்சிட்டு ஃபீல் பண்ணிவிட்டு அழுகக்கூடாது. எல்லாருமே அதை சொல்கிறேன். எதுக்குன்னா இருக்கக்கூடிய ஐபிஎல் டீம் அத்தனை இதுலேயுமே நம்ம இந்தியன் பிளேயர்ஸ் இருக்கிறாங்க. ஜெயிச்சா நம்ம டீம் ஜெயிச்சா சந்தோஷம், தோத்தா அதே சந்தோஷத்தோட ரொம்ப அழுகாமல் மனசு கஷ்டப்படாமல் அந்த டீமில் இருக்கிற பிளேயர் நம்ம இந்தியன் பிளேயர் தான், சரி அந்த டீம் வின் பண்ணிச்சாது நினச்சி மனசில் நினச்சிக்கோங்க, அவ்வளோதான். எந்த டீமுக்கும் சப்போர்ட் இல்லை, நம்ம இந்தியன் சப்போர்ட். சரியா? அனைத்து பிளேயரும் நம்மளுக்கு முக்கியம். நீங்கள் ஃபீல் பண்ண வேண்டாம், மன உளைச்சல் ஆக வேண்டாம். சரியா? மனசு பாதிக்கப்படுவது உங்களுக்கு தான், உனக்கும் தான் தம்பி, இருக்கக்கூடிய அத்தனை ரசிகருக்குமே சொல்கிறேன். அது பேர் I Prakash style, IP style. Okay.